சங்கரரின் கூற்று. ஷ ஓ தந்தை. வீரியமிக்க மற்றும் வெல்ல முடியாத பாம்புகள் பிறந்தன. அப்படியானால் உமது சாபத்தை அறிந்து அவர்கள் என்ன செய்தார்கள்? ச பகவான் சேஷன் கத்ருவை விட்டுவிட்டு பெரும் புகழுடன் காற்று மட்டுமே உட்கொண்டு விரதத்தை மேற்கொண்டு கடுமையான தவம் செய்தார். கந்தமாதன மலையை அடைந்து பத்ரியில் தவம் செய்தார். கோகர்ணம் புஷ்கர ஆரண்யம் மற்றும் இமயமலையின் கரையில் அந்தந்த புனித தீர்த்தங்களிலும் ஆலயங்களிலும் தனிமையில் கட்டுப்பாடுடன் எப்போதும் புலன்களை வென்றவராக இருந்தார். கடுமையான தவம் செய்து கொண்டிருந்த அவரை பிதாமகர் கண்டார். உலர்ந்த மாமிசம் மற்றும் தோலுடன் நரம்புகளுடன் சடை மற்றும் மரவுரியுடன் இருந்தார். சத்தியத்தில் உறுதியான அவரை பிதாமகர் பார்த்து, ஏன் இப்படி செய்கிறாய் சேஷா? உயிரினங்களுக்கு நன்மை செய். நீ உக்கிரமான தவத்தால் உயிரினங்களை வாட்டுகிறாய் பாவமற்றவனே. உன் மனதில் நீண்ட காலமாக இருக்கும் விருப்பத்தை என்னிடம் சொல் சேஷா. சேஷன் என் சகோதரர்கள் அனைவரும் மந்தமான மனதுடையவர்கள். அவர்களுடன் வசிக்க நான் விரும்பவில்லை, அதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அவர்கள் எப்போதும் ஒருவரையொருவர் பொறாமையுடன் பகைமை பாராட்டுகிறார்கள். அதனால் நான் தவம் செய்யத் தொடங்கினேன், அவர்களை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று. அவர்கள் வினதையையும் அவளுடைய மகனையும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். எங்களுக்கு இன்னொரு சகோதரன் இருக்கிறான், வினதையின் மகன் பிதாமகரே. அவனையும் அவர்கள் அதிகமாக வெறுக்கிறார்கள், அவனும் மகா பலவான். மகாத்மாவான கஷ்யபரின் வரத்தால் நான் தவம் செய்து இந்த உடலை விடுவிக்கிறேன். மறுபிறவியில் கூட நான் அவர்களுடன் சேராமல் இருப்பது எப்படி? பிரம்மா சேஷனின் சகோதரர்கள் அனைவரின் செயல்களையும் நான் அறிவேன். உன் தாயின் குற்றத்தால் உன் சகோதரர்களுக்கு பெரிய பயம் இருக்கிறது. அதற்கு முன்பே பரிகாரம் செய்யப்பட்டது பாம்பே. உன் சகோதரர்கள் அனைவருக்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம். என்னிடம் வரம் கேள் சேஷா, நீ விரும்புவதை உனக்கு வரம் கொடுக்கிறேன், ஏனென்றால் உன் மீது எனக்கு மிகுந்த பிரியம். நல்ல வேளையாக உன் புத்தி தர்மத்தில் நிலைத்துள்ளது பாம்புகளின் தலைவனே. அதனால் உன் புத்தி எப்போதும் தர்மத்தில் உறுதியாக இருக்கட்டும். சேஷன் இதுவே நான் விரும்பும் வரம் பரபிதாமகரே. என் புத்தி தர்மத்திலும் அமைதியிலும் தவத்திலும் நிலைக்கட்டும் ஈஸ்வரா. பிரம்மா உன் அமைதியாலும் அடக்கத்தாலும் நான் மகிழ்ச்சியடைகிறேன் சேஷா. என் கட்டளையின்படி நீ இந்த வார்த்தையை செய்ய வேண்டும் உயிரினங்களின் நன்மைக்காக. மலைகள் மற்றும் காடுகளால் நிறைந்த இந்த பூமியை கடல்கள் மற்றும் நகரங்களுடன் நீ சேஷா சரியாக அசைந்து கொண்டிருக்கும் இதை உறுதியாகப் பிடித்துக்கொள், அதனால் அது அசையாமல் இருக்கும்.
சேஷன் வரம் கொடுக்கும் தேவனே, உயிரினங்களின் தலைவனே, பூமிக்குத் தலைவனே, உலகத்துக்குத் தலைவனே. அப்படியே நான் பூமியை அசையாமல் தாங்குவேன். அதை என் தலையில் கொடுங்கள் பிரஜாபதியே. பிரம்மா பூமிக்கு அடியில் போ பாம்புகளின் தலைவனே. அது உனக்கு ஒரு துவாரத்தை கொடுக்கும். இந்த பூமியை நீ தாங்குவதால் எனக்கு பெரிய பிரியம் சேஷா ஏற்படும். ச அப்படியே என்று சொல்லி துவாரத்தில் நுழைந்து பூமியின் தலைவனான பாம்புகளின் மூத்தவன் அங்கு நின்றான். கடல் எல்லையாகக் கொண்ட இந்த பூமியை தலையால் தாங்குகிறான். பிரம்மா நீ சேஷன் நாகங்களின் தலைவன் தர்ம தேவன். நீ ஒருவனே இந்த பூமியை தாங்குகிறாய். எல்லாவற்றையும் சுற்றி வளைத்து நீ என்னைப் போலவும் இந்திரனைப் போலவும் இருக்கிறாய். ச பூமிக்கு அடியில் வசிக்கும் நாகம் அவன் முடிவில்லாதவன் வலிமை மிக்கவன். பிரம்மாவின் கட்டளையால் பூமியை ஒருவனே தாங்குகிறான். அவன் கருடனை நண்பனாகக் கொண்டவன் பகவான் அமரத்துவம் பெற்றவன். அப்போது பிதாமகர் வினதையின் மகனை அனந்தனுக்குக் கொடுத்தார்.